வக்ஃபு திருத்த சட்டம் தொடர்பாக நாடாளுமன்ற கூட்டு நடவடிக்கை குழுவின் ஆய்வு முறையாக இல்லை. சட்ட திருத்தம் என்கிற பெயரில் முஸ்லிம்களின் சொத்துக்கள் திருட முயற்சிப்பது தடுக்கப்பட வேண்டும். திருச்சியில் ஹைதர் அலி பேட்டி. ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் மாநில செயற்குழு கூட்டம் திருச்சியில் மாநில தலைவர் ஹைதர் அலி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாநில மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஹைதர் அலி,
ஆங்கிலேயர் காலத்தில் 1860இல் சொசைட்டி ஆக்ட் என்று சொல்லப்படுகிற சங்கங்கள் சட்டம் வருகிறது. 1882இல் அறக்கட்டளைக்கான சட்டங்கள் வருகிறது, ட்ரஸ்ட் ஆக்ட். 1924இல் வக்ஃபு வாரியத்துக்குரிய சட்டத்தை ஆங்கிலேயர் காலத்திலேயே உருவாக்குகிறார்கள். அதற்கு பிறகு இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு 1954இல் வக்ஃபு வாரிய சட்டங்களை முறைப்படுத்தி உண்டாக்கியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு வக்ஃபு சட்டங்களை செம்மைப்படுத்துவதற்காக, வக்ஃபு சட்டங்கள் மூலமாக வக்ஃபு சொத்துக்களை காப்பாற்றுவதற்காக 1995இல் ஜேபிசியின் மூலமாக ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி என்று இன்றைக்கு இருக்கிறதை போட்டு அவர்கள் எல்லா மாநிலங்களுக்கும் சென்று வக்ஃபு மூலியமாக வக்ஃபுடைய சொத்துக்களை எப்படி காக்க வேண்டும் என்பதை கள ஆய்வு செய்து 1995இல் அன்றைக்கு ஜேபிசி சில திருத்தங்களை செய்கிறார்கள். அதுக்கு பிறகு 2006இல் பிரதமராக வாஜ்பாய் இருக்கும் பொழுது ஒரு ஜேபிசி லால்கான் பாஷா என்று சொல்லப்படுகிற இன்றைக்கு ஆந்திராவில் இருக்கக்கூடிய நம்ம சந்திரபாபு நாயுடுடைய கட்சியை சார்ந்த லால்கான் பாஷா என்பவர் தான் அவருடைய ஜேபிசியுடைய தலைவராக இருந்தார். அது 2006இல் போடுகிறார்கள். அவருடைய பதவி காலம் முடிந்த உடனே அவர்கள் சேகரித்ததை வைத்துக்கொண்டு அதற்கு பிறகு மீண்டும் 2008இல் ரஹ்மான் கான், கர்நாடகாவைச் சேர்ந்த முன்னாள் துணை சபாநாயகர் ரஹ்மான் கானுடைய ஜேபிசியுடைய தலைவராக போட்டு அதை முறைப்படுத்தி 2013இல் வக்ஃபு சட்டங்கள் திருத்தப்பட்டிருக்கிறது. அப்பொழுது 2 பெண்கள் கண்டிப்பாக வக்ஃபு வாரியத்தில் உறுப்பினர்களாக இருக்க வேண்டும் என்று சட்டங்கள் இயற்றப்பட்டு விட்டது. ஏதோ புதுசாக நாங்கள் பெண்களை கொண்டுகிட்டு வர்றோம்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. 2013 சட்டமே அவைகளெல்லாம் வழிவகை பண்ணிவிட்டது. ஆனால் இத்தனை சட்டங்களும் வக்ஃபு சொத்துக்களை காப்பதற்காக உண்டாக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு பிஜேபி என்ன செய்திருக்கிறது என்றால், சட்டங்களை அவர்களுக்கு தோதாக ஏற்றிக்கொண்டு முன்னால் உள்ளவர்களெல்லாம் ஜேபிசி போட்டு கள ஆய்வு செய்து சட்டங்களை உருவாக்கினார்கள். இவர்கள் சட்டங்களை உருவாக்கி வைத்துக்கொண்டு அங்கே பாராளுமன்றத்தில் பிரச்சனை வந்த உடனே ஜேபிசியை அமைத்து அதற்கு பிறகு கள ஆய்வு என்று சொல்லும்போது கள ஆய்வு செய்வது கூட முறையாக இல்லாமல், என்ன ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா அவங்க கேட்குற கேள்வி, இந்த சட்டத்தை ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா ரெண்டு ஒன்று சொல்லுங்க, வேற ஒன்றும் கேட்க தயாராக இல்லை அவங்க. இப்படித்தான் இன்றைக்கு வந்துட்டு போனவர்கள் செய்திருக்கிறார்கள். முழுக்க முழுக்க வக்ஃபு சொத்து என்பது அரசாங்கம் கொடுத்த மானிய சொத்து அல்ல. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். இது அரசு சொத்து அல்ல. இது பாரம்பரியமாக முஸ்லீம்களால் அர்ப்பணிக்கப்பட்டு உள்ள சொத்து. பல முஸ்லீம் தலவந்தர்கள் வழங்கிய சொத்து. அதாவது பல சட்டங்களின் மூலமாக வக்ஃபு சொத்துக்கள் உங்களுக்கு பறிக்கப்பட்டிருக்கிறது. இனாம் ஒழிப்பு சட்டத்தின் மூலமாக வக்ஃபு சட்டங்கள் பறிக்கப்பட்டிருக்கிறது. மைனர் இனாம் ஒழிப்பு சட்டத்தின் மூலமாக வக்ஃபு சட்டங்கள் பறிக்கப்பட்டிருக்கிறது. எஸ்டேட் ஆக்ட் பிரகாரம் வக்ஃபு சொத்துக்கள் பறிக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் போகவும் இன்றைக்கு இந்தியாவிலேயே மூன்றாவது நிலையில் இருக்கிறார்களே, இதையும் நாம் சிதைச்சிடணும் சொல்லி இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. நான் குறிப்பாக இன்றைக்கு திருச்சியில் உட்காந்து பேசுகிறோம். 40,000 ஏக்கர், 40 அல்ல 40,000 ஏக்கர் இன்றைக்கு திருச்சியில் அது பாராதீனம் பண்ணப்பட்டிருக்கு. அதில் 23,000 ஏக்கருக்குள்ள லிஸ்டே என்கிட்ட இருக்குது. அதில் நத்தர்சா தர்காவில் இருந்து 7,923 ஏக்கர் வாங்கி, அதுதான் இன்றைக்கு இருக்கிற பெல், அதுதான் இன்றைக்கு இருக்கிற துப்பாக்கி தொழிற்சாலை, அதுதான் இன்றைக்கு இருக்கிற பாரதிதாசன் பல்கலைக்கழகம். அதற்காக தக்கிய மானியம் என்று சொல்லி வருடத்திற்கு 7,500 ரூபாய் தருகிறார்கள். எவ்வளவுக்கு? 7,900 ஏக்கருக்கு 7,500 ரூபாய் வருஷத்துக்கு கொடுக்குறாங்க. அது கூட அப்படி அரசு எடுத்த சொத்துக்கள் ஏராளம். சேலத்தில் இந்த உருக்காலைக்காக அரசு எடுத்த சொத்து இருக்கிறது, வக்ஃபு சொத்து தான். இப்படி அரசாங்கம் தங்களுடைய தேவைகளுக்காக எடுக்கிற சொத்துக்களையும் நாங்கள் கொடுக்கிறோம். அது இல்லாமல் இன்றைக்கு வக்ஃபு சொத்துக்களை அழிக்கின்ற விஷயத்தில் இன்றைக்கு இந்த ஒன்றிய அரசு முஸ்லிம்களுடைய சொத்துக்களை களவாடுவதற்காகவே ஒரு களவாடு ஜேபிசியை உருவாக்கி இருக்கிறார்கள். அவர்கள் தீர்மானித்து விட்டார்கள். இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் வருகிற கூட்டத்தொடரில் இங்கே ஒரு பக்கம் தீர்மானத்தை போட்டு ஜேபிசி போட்டு அவங்க கள ஆய்வு பண்ணுவாங்கிறாங்க, அவன் தீர்ப்பு அங்கே நின்று சொல்றார். உள்துறை அமைச்சர் தீர்ப்பு சொல்லுகிறார். இது போன்று நடப்பதை இந்த செயற்குழு வன்மையாக கண்டிக்கிறது. வக்ஃபு சொத்துக்கள் களவாடப்படக்கூடாது, வக்ஃபு சொத்துக்களை நீங்கள் பாராதீனம் செய்துவிடக்கூடாது என்று இன்றைய செயற்குழு வன்மையாக ஒன்றிய அரசை கண்டிக்கிறது என்று முதல் தீர்மானத்தை நாங்கள் போட்டிருக்கிறோம். அடுத்ததாக சிஏஏ சம்பந்தமாக உங்களுக்கு தெரியும், பல போராட்டங்கள் நடந்துச்சு. நான் முதலமைச்சராக வந்தால் அவைகளெல்லாம் ரத்து செய்வோம் என்றும் சொன்னார் இன்று இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அவர் முதலமைச்சர் ஆன பிறகு சட்டமன்றத்திலேயே அவைகளெல்லாம் வாபஸ் பெறப்பட்டது என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு சிஏஏ சம்பந்தப்பட்டவர்கள் அவர்கள் மீது உள்ள எஃப்ஐஆர்கள் இதுவரை அவைகள் நீக்கம் செய்யாமல் இன்றைக்கு கடவுச்சீட்டு பாஸ்போர்ட்டு கேட்கிற நேரத்தில் உங்களுக்கு எஃப்ஐஆர் இருக்குது அப்படி என்று காவல்துறைக்காரர்கள் அவர்கள் அனுப்புகிற அந்த அறிக்கையின் மூலமாக பாஸ்போர்ட் ஆபீஸில் இன்றைக்கு முஸ்லீம்களுக்கு பாஸ்போர்ட் வழங்குவதிலே தாமதம் ஏற்படுகிறது, அதில் பெரும் சுணக்கத்தை ஏற்படுகிறது. அதை உடனடியாக அதை களைய வேண்டும் என்று இந்த செயற்குழு கேட்டுக்கொள்கிறது. அடுத்ததாக சட்டத்தின் ஆட்சி நடக்க வேண்டும். சட்டம்தான் ஆட்சி செய்ய வேண்டுமே தவிர சட்டத்தின் ஆட்சி என்றால் அவர் குற்றவாளிகள் பிடிக்கப்பட்டு அவர்கள் தண்டிப்பதற்கு முன்னால் அவர்கள் நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட்டு நீதிமன்றம் தான் தண்டனை அளிக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது என்கவுண்டர் என்கிற பெயரிலே அவர்கள் ரவுடிகளாக இருக்கட்டும், குற்றவாளிகளாகவே இருக்கட்டும், அதற்கு என்று ஜுடிஷியல் ஒன்று இருக்கிறது. அப்ப அந்த முறையாக விசாரிக்கப்பட்டு நீதிமன்றத்தின் மூலமாக அவர்களுக்கு மரண தண்டனை கொடுங்கள், சட்டத்தை நீங்கள் கடுமையாக்குங்கள், அப்படித்தான் நாம் சொல்றோம். ஆனால் அதாவது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஒருவர் சரண்டர் ஆனார். சரண்டர் ஆனவர் கொண்டுகிட்டு போய் என்கவுண்டர்னு சொல்கிற பேரில் கொலை செய்கிறார்கள். இப்ப ஒருத்தர் வந்து துப்பாக்கி வச்சிருக்கிறாருன்னு நாங்கள் அதை பிடிக்க போகிறோம். அப்போ அதை எடுக்கிறதுக்கு போகிறோம்னா காவல்துறை அதிகாரிகள், காவலர்கள் கூட்டமாக போவாங்க. அவர் ஒருத்தர் தான். அந்த துப்பாக்கியை எடுப்பதற்கு இடத்தை தான் காமிக்க சொல்லுவாங்க. நீ ஒளிச்சு வச்சிருக்கிற இடத்த காமின்னு இவங்க தான் தோண்டுவாங்க. ஆனால் மாறாக அவர் வந்து அந்த துப்பாக்கி எடுத்து சுட்டாரு, அதனால நாங்கள் அவரை சுட்டுட்டோம் அப்படி என்று பொய்யாக என்கவுண்டர் என்கிற பெயரில் கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் காவல்துறை. இதை நீதிமன்றங்களும் வேடிக்கை பார்ப்பதை வேதனையோடு நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். இப்படி ஒரு 17 தீர்மானங்களை நாங்கள் வந்து இன்றைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது சாத்தியமில்லை என்பதை நாங்கள் சொல்லி அதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். இன்றைக்கு இருக்கிற பிஜேபி அரசு வந்து அவர்கள் எதையெல்லாம் நினைக்கிறார்களோ அவர்கள் அதையெல்லாம் செய்வதற்கு முயற்சிக்கிறார்கள். அதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வக்ஃபு சட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா முஸ்லீம் அல்லாதவர்களை இங்கே போட்டிருக்காங்க.
நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் முஸ்லீம் அல்லாதவர்களை போட்டிருக்கீங்களா? சரி, இங்கே இருக்கக்கூடிய நம்ம ஸ்ரீரங்கத்தில் இப்போ ஒரு வழக்கு வந்துச்சு. என்ன வழக்கு? பிரசாதம் தயாரிப்பதற்கு யாருக்கு டெண்டர் கொடுக்குறீங்க, ஏன் நீங்கள் அரசாங்கமே அந்த அறநிலையத்துறையை தைக்கக்கூடாது அப்படிங்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இது நாங்கள் வைணவர்களை வைத்துத்தான் இந்த பிரசாதம் வந்து வைணவர்களுக்கு தான் நாங்கள் டெண்டர் கொடுக்குறோம், அவர்கள்தான் அதை உண்டாக்குகிறார்கள் என்று சொல்கிறார்கள். சொல்லப்படுகிற பரசுராமன் என்று சொல்லப்படுகிற பெருமாள் யாரு? யாதவ சமுதாயத்துக்காரர். பெருமாள் யாதவ சமுதாயத்துக்காரர். ஆனால் அவர்கள் இங்கே உணவே படைக்க முடியாது, அவர்கள் அங்கே போய் பூஜை செய்ய முடியாது. ஆனால் இங்கே முஸ்லீம்களுடைய சொத்துல வந்து முஸ்லீம் அல்லாதவர்கள் வரலாம். அங்கே பாருங்க, பல்லவர் காலத்திலே கட்டியது. அதற்கு பிறகு பல்லவர் காலத்திற்கு பிறகு பாண்டிய காலத்திலும், அதுக்கு பிறகு விஜயராகவர் காலத்திலையும் கட்டப்பட்டது தான் நடராஜர் கோயில். ஆனால் அங்கே யாரு? அவர்களுடைய பரம்பரை அல்ல, அவர்கள் மன்னர் பரம்பரை கட்டியவர்கள். இப்போ அதை உரிமை கொண்டாடி இருப்பவர்கள் யார்? தீட்சிதர்கள். அங்கே தீட்சிதர்கள் அல்லாதவர்கள் பூஜை செய்யக்கூடாது, ஒன்றும் செய்யக்கூடாது என்பதை உச்சநீதிமன்றமும் அனுமதித்திருக்கிறது. ஆனால் இங்கே எங்கள் சொத்தை, எங்கள் முப்பாட்டம் கொடுத்த சொத்தை, எங்கள் சொத்தை பராமரிப்பதற்கு முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? அப்ப இந்துக்களிலேயே, இந்து அல்லாத இந்துக்களிலேயே சாதியில் அவர்கள் குறிப்பிடுகிற ஜாதி இல்லாமல் இந்துக்கள் அங்கே எது அதிகாரமும் இல்லை என்று இருக்கும் பொழுது, அதுவும் அவர்களுடைய சொத்தல்ல, ஒரு பொது சொத்துக்கு அப்படி வைத்திருக்கிறார்கள். இங்கே வந்து முஸ்லீம்களுடைய சொத்துக்கள் வந்து முஸ்லீம் அல்லாதவர்களும் இருக்கலாம் அப்படின்னு இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆகவே இவைகளெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். சட்டத்தின் ஆட்சியை இந்தியாவில் நடக்க வேணும். அப்படி நடந்தால்தான் இந்தியா என்கிற இந்த ஒரு நாடு, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று கொண்டு வருகிறார்கள், கொண்டு வர நினைக்கிறார்கள். ஆனால் இது ஒரே நாடாக இருக்க வேண்டும் என்கிற விருப்பம் அவர்களுக்கே இல்லை. அப்படி அவர்களுடைய காரியங்களை சாய்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த செயற்குழுவின் மூலமாக இந்திய தேசம் காக்கப்பட வேண்டும். இந்திய தேசத்தில் உள்ள பன்முகத்தன்மை காப்பாற்றப்பட வேண்டும். வேற்றுமையில் ஒற்றுமை காணுகிற இந்திய தேசம் அப்படியே இருக்க வேண்டும். ஒரே முகம் என்கிற நிலை வந்தால் இந்தியா சிதைந்துவிடும் என்பதை ஆட்சியாளர்களுக்கு எச்சரிக்கிறோம்.
இந்த வக்ஃபு விவகாரத்துல பாஜக தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இருக்க